வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் வரிசையில் விருச்சிக ராசியினருக்கு பிரயாண அலைச்சல்கள் கூடும். நண்பர்கள், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம், வியாபார விரிவாக்கம் வகையில் அதிகம் பேசி மெனக்கெட வேண்டிய இருக்கும். பிறருக்கு புரியும்படியான உங்கள் கருத்துக்களை எளிய எளிய முறையில் முன்வைக்க தவறாதீர்கள். கருத்து பரிமாற்றத்தில் மெத்தன போக்கு, எரிச்சல், பிறர் காட்டும் அக்கறை உங்களை எரிச்சல் பட வைக்கக்கூடும். தன லாப விஷயங்களில் புரிதலற்ற தன்மை, மறைமுக விஷயங்களை எல்லாம் சீர் செய்ய வேண்டிய தருணத்தில் தற்பொழுது இருப்பீர்கள். இளைய உடன்பிறப்புகள், சக பணியாளர்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள் வகையில் நல்ல விரும்பும் வண்ணம் செயல்பாடுகளில் இணக்கமாக செயல்பட்டு விருப்பங்கள் நிறைவேறும் வண்ணம் செயல்பாடுகளை செய்து கடமையை சரிவர ஆற்றுவீர்கள். தாய் தந்தையர், குடும்ப மூத்த உறுப்பினர்கள் உடல் ஆரோக்கியம் குறித்து அடிக்கடி அளவலாவக்கூடும். அவர்களுடைய உடல் ஆரோக்கிய நிலைமையை தெரிந்து மகிழ்வீர்கள். குடும்பத்தின் வகையில் குழந்தைகளாலும் மனைவி சார்ந்த விஷயங்களாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் வகையிலும் மனைவி சார்ந்த வகையில் பணப்புழக்கம் கையில் புழங்கக்கூடும். சிலருக்கு ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை, வங்கியின் முதிர்வு தொகை என தக்க சமயத்தில் பணப்புழக்கம் அதிகரித்து செலவுகளை சமாளிப்பீர்கள். வேலை நிமித்தமாக கணவன், மனைவி, நண்பர்கள் வகையில் அநேக பிரயாணங்கள் செய்து சமூக கௌரவ அந்தஸ்தை நிலைநாட்டும் வகையிலும் பாராட்டுக்கள் வந்த வண்ணம் இருக்கும்படியும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். உங்களுடைய அர்ப்பணிப்பு பிறர் பிறரை வியக்க வைக்கும் வகையில் நல்ல பாராட்டுக்கள் பெறுவீர்கள். பழைய கடனை தீவிரமாக வசூலிப்பீர்கள். எல்லை காவல் தெய்வம் சாஸ்தா வழிபாடு மன நிறைவை தரும். குடும்ப உறுப்பினர்கள், சிறு வயதினர் செய்யும் செயல்பாடுகள் எரிச்சலும் அவமான சங்கடங்களும் உருவாகும் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகள் எண்ணி வருந்தக்கூடும். விலை உயர்ந்த நகை, பணம் கையாளும் பொழுது கூடுதல் கவனமுடன் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய தருணம். அடிக்கடி பொருள்களை மறைத்து வைத்து வேற்றிடத்தில் தேடுவதால் மன சங்கட சஞ்சலங்கள் உருவாகக்கூடும்.
குடும்பத்தில் குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் சிறக்க அடிக்கடி அவர்களை நல்ல எச்சரிக்கையுடன் வழிநடத்தி செல்வது சிறப்பு சேர்க்கும். பூர்வீக சொத்து, நிலம் வாங்குதல், விற்பனை, வீடு, மனை போன்றவற்றில் வியாபார பேச்சுக்கள் உருமாற்றி பணம் செய்வதில் வியாபார நோக்கங்கள், அதற்கான தருணங்கள், முதலீடு வகையில் புதிய முதலீடுகளுக்கான தருணமாகவும் கிரக சூழல் நல்ல திருப்திகரமாக உள்ளது. குலதெய்வ இஷ்ட தெய்வ ஆசி மனநிறைவுடன் பிரார்த்தித்து வலம் வருவீர்கள். அதற்காக இறைவனை நன்றி பாராட்டுவீர்கள். குடும்பத்தின் குழந்தைகளுக்கு, வாரிசுகளுக்கு சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், புதிய வேலை வாய்ப்பு, வாகன சேர்க்கை, புதிய வீடு சேர்க்கை போன்றவையெல்லாம் அடுத்தடுத்த காலங்களில் நடைபெறுவதால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சிக்குள்ளாழ்வார்கள். இளையவர் இளையவர்கள் நிலம், பூமி தொடர்பான விஷயங்களிலும் சமூக உறவுகள், சமூக கோயில் திருவிழாக்கள் கலந்து கொண்டு இளையவர்கள் மூத்தவர்கள் என ஒன்று கூடி முன்னின்று நடத்தி மனம் மகிழ்வீர்கள். வாகன பிரயாண வகையில் சில நேரங்களில் பிரயாணங்களை ஒத்தி போடுதல், வாகன பழுதுகளால் சிரமங்கள், அட்டவணையை மாற்றியமைத்தல், இதனால் மனம் வருத்தம் ஏற்படக்கூடும். பணத்தை மறைமுகமாக சேமித்து வைக்க செய்வீர். சேமித்து வருங்காலத்திற்கு தேவையானவற்றை தற்பொழுது சேமிக்கக்கூடும். சில நேரங்களில் பொய் பேசி சமயோஜிதமாக செயல்பட்டு வலம் வருவீர்கள். பெண்கள் வகையில் அனுகூல ஆதாயங்கள், காரிய சாதனை செய்து மகிழ்வீர்கள். சில நேரங்களில் வேலை பணி நிமித்தமாக பிரயாணங்கள், அலைச்சல் திரிச்சல், தூக்கமின்மை காரணமாக மன உளைச்சல், உடல் அசதிக்கு ஆளாவீர்கள். நன்றி, வணக்கம்.